ஓகே, அனைவருக்கும் வணக்கம். அதே பயிற்சி தான், அந்த கால் கால் சம்பந்தப்பட்டது பயிற்சி தான். அது முத கொடுத்த பயிற்சி தான், கால் சம்பந்தப்பட்டது தான். இந்த பயிற்சி பெரும்பாலும் ஸ்ட்ரோக் பேசுறவங்க, ஸ்ட்ரோக் அடிச்சவங்களுக்கு இந்த பயிற்சி நம்மளுக்கு உதவி செய்யும். நீங்க செஞ்ச பிறகு அவங்களோட அவங்களோட சிஸ்டம்லாம் மாறுறதை நீங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான பயிற்சி. அது சிறப்பான பயிற்சி. காலுக்கு ரத்த காலுக்கு கைக்கு இந்த ரத்த ஓட்ட ஓட்டத்தை நம்ம பார்க்க முடியும். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்ட் காலுக்கு நிறைய உதவி செய்யும் இந்த பயிற்சி. அதே போல தான் இது. இதை நீங்க பாருங்க, நான் படுத்துக்கிட்டு செய்யறேன், அதே போல தான். ஓகே ஓகே நல்லா ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடணும். அகத்திரை ஜெகநாத் குருக்கள் ஆத்மாட கலந்து ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடணும். ஓகே, நல்லா மூச்சு இழுக்கணும். ஓகே, இழுத்த மூச்சு எடுத்த கையை காலம் பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மூச்சு இழுக்கணும். இழுத்த மூச்சு மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே மெதுவா விடணும். ஓகே, நல்லா ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடுங்க. அகத்திரை ஜெகநாத் குருக்கள் ஆத்மாட கலந்து ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடுங்க. ஓகே, நல்லா மூச்சு இழுங்க. ஓகே, இழுத்த மூச்சு விட்டு இந்த வெள்ளைய வெள்ளையும் அந்த இதை பாருங்க, கையும் இப்படி கொண்டு வந்துடணும். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மூச்சு இழுக்கணும். இழுத்த மூச்சு மெதுவா கொஞ்சம் கொஞ்சம் விடணும் அப்படியே. ஓகே, ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடுங்க. அகத்திரை ஜெகநாத் குருக்கள் ஆத்மாட கலந்து ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடணும். ஓகே, ரெண்டாவது அது இப்போ ரெண்டா இப்போ வந்து நம்ம காலை காலை முன்னுக்கு தள்ளணும், கையை இறுக்கிக்கணும். ஓகே, ஒன்னு ரெண்டு மூணு. நல்லா மூச்சு இழுங்க. அகத்திரை ஜெகநாத் குருக்கள் ஆத்மாட கலந்து நல்லா மூச்சு இழுங்க. ஓகே, இழுத்த மூச்சு விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா காலை கையை அப்படியே முன்னுக்கு கொண்டு வாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மூச்சு இழுங்க. இழுத்த மூச்சு மெதுவா விடுங்க. ஓகே, ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடணும். அகத்திரை ஜெகநாத் குருக்கள் ஆத்மாட கலந்து ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடணும். ஓகே, நல்லா மூச்சு இழுக்கணும். ஓகே, இழுத்த மூச்சு விட்டு முன்னுக்கு காலை கையும் அப்படியே ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மூச்சு இழுக்கணும். இழுத்த மூச்சு மெதுவா கொஞ்சம் கொஞ்சம் விடணும் அப்படியே. ஓகே, பாருங்க, ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடணும். அகத்திரு ஜெகநாத் குருக்கள் ஆத்மாட கலந்து ரெண்டு தடவை மூச்சு இழுத்து விடணும். அந்த அளவுக்கு சிறப்பான பயிற்சி. இந்த பயிற்சி செஞ்சீங்களா உங்களோட ரத்த ஓட்டோட ஸ்ட்ரோக் அடிச்சவங்களுக்கு சிறப்பான பயிற்சி. அவங்க காலு சில நேரத்தில் இந்த சைட்டு இந்த சைட்டு பீச்சக சைட்டு வந்து மூளை அடிச்சிச்சுன்னா சோத்துக்கு கை கை கால் வேலை செய்யும். அப்ப நம்ம இழுக்கும் போது ரெண்டு சைட்டு நல்லா வேலை செய்யும். அந்த அளவுக்கு சிறப்பான பயிற்சி. இந்த பயிற்சியை பயன்படுத்திங்க. கால் வலியே நம்ம காணாத போக முடியும். நீங்க நல்லா தூங்குவீங்க. இந்த பயிற்சி செஞ்சாலே நல்லா தூக்கம் வந்துடும். நீங்க செஞ்ச கையோட பாருங்க, உங்களோட கால் வலியெல்லாம் நல்லா இருக்கும். அந்த அளவுக்கு சிறப்பான இந்த பயிற்சியிலே நான் கொடுத்த பயிற்சி தான் சிறப்பான பயிற்சி. இது முடிஞ்சா பயன்படுத்திங்க. நல்லா இருந்தால் பத்து பேர்த்த காப்பாற்ற முடியும். இந்த பணத்துக்காக அந்த பயிற்சி கொடுக்கல. நீங்கள் நல்லா இருந்தால் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பத்தை நீங்கள் காப்பாற்ற முடியும். அதான் பயிற்சி. எத்தனை பேர் நடக்க முடியாமல் கஷ்டப்படுறாங்க, எத்தனை பேர் கால் கருப்பாகுது, பார்க்கும்போது வேதனையாக இருக்குது. இந்த பயிற்சிலாம் உங்களுக்கு உதவி செய்யும். இந்த பயிற்சி முடிஞ்ச வரைக்கும் அந்த பயிற்சியை பயன்படுத்துங்க. நன்றி, நன்றி, பாய். அனைவருக்கும் நன்றி, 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 நன்றி. Bye bye.